ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சுவையான paruppu urundai kulambu எப்படி செய்யலான்னு பார்க்கலாங்க. இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிக்கோங்க. அப்படியே நம்ம சேனல் புதுசாக இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு அகலமான பாத்திரம் ஒன்று எடுத்துக்கலாங்க. அதில் பார்த்தீங்கன்னா ஒரு கால் கிலோ கடலைப்பருப்பு எடுத்துக்கலாம். அதில் கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாங்க. அதுலேயே பார்த்திங்கன்னா ஒரு அரை டம்ளரு துவரம்பருப்பு எடுத்துக்கலாங்க. ஒரு நாலு வரமிளகா எடுத்துக்கலாம். கூடவே ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சோம்பு எடுத்துக்கலாங்க. இதை நல்லா ஒரு ரெண்டு மணி நேரம் நல்லா ஊறினதுக்கப்புறம் ஒரு மிக்சி ஜார் எடுத்து அந்த மிக்சி ஜாரில் இதை மாற்றிக்கலாங்க. இதை நல்லா பேஸ்ட்டாட்டம் அடித்து எடுத்துக்குவோம். அடித்து பார்த்திங்கன்னா ஒரு பாத்திரத்தில் ஆட் பண்ணிக்கலாங்க. இதில் பார்த்திங்கன்னா பெரிய வெங்காயம் ஒரு ரெண்டு எடுத்து பொடி பொடியாக கட் பண்ணியிருக்கிறேன். பச்சை மிளகா ஒரு ரெண்டு எடுத்து கட் பண்ணியிருக்குதுங்க. இஞ்சி கொஞ்சம் தட்டி எடுத்து வச்சுருக்கிறோம். கொத்தமல்லி தழை கொஞ்சம் எடுத்து வச்சுருக்குறேங்க. இது எல்லாமே இதில் ஆட் பண்ணிக்குவோம். ஆட் பண்ணிவிட்டு இதை நல்லா பெரட்டி எடுத்துக்கலாங்க. இதில் பார்த்திங்கன்னா மறுபடியும் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு சோம்பு போட்டுக்குவோம். தூள் உப்பு தேவையான அளவு போட்டுக்குங்க. இதை நல்லா போட்டு பிணைஞ்சு எடுத்துக்கலாங்க. பருப்பு வடைக்கு எந்த அளவுக்கு பண்ணிடுமோ அந்த அளவுக்கு நல்லா இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் ஆகிற மாதிரி நல்லா பிணைஞ்சு எடுத்துக்குவோம். பிணைஞ்சு எடுத்தது பார்த்திங்கன்னா இந்த மாதிரி உருண்டை உடிச்சு எடுத்துக்கலாங்க. ஒவ்வொன்றையும் தனித்தனியாக இந்த மாதிரி உருண்டை உடிச்சு எடுத்து வச்சுக்குவோம். அடுப்பில் ஒரு பாத்திரம் வச்சு அதில் சமையல் எண்ணெய் ஊற்றிக்கலாங்க. சமையல் எண்ணெய் ஊற்றிட்டு எண்ணெய் நல்லா காயிட்டுங்க. எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறம் நம்ம உருண்டை உடிச்சு எடுத்தது அந்த உருண்டையை ஒவ்வொன்றா எண்ணெயில் ஆட் பண்ணிக்குவோம். எண்ணெயில் ஆட் பண்ணிவிட்டு இது நல்லா பொன்னிறமாக வந்ததுக்கப்புறம் இந்த பக்கம் திருப்பி போட்டுக்கலாங்க. ரெண்டு பக்கம் இந்த மாதிரி திருப்பி போட்டு ரெண்டு பக்கம் நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாங்க. நல்லா ப்ரௌன் கலர் வரணும் ரெண்டு பக்கமுமே. அந்த அளவுக்கு நல்லா வேக வச்சு எடுத்துக்குவோங்க. இப்போ பார்த்திங்கன்னா ரெண்டு பக்கமே நல்லா வெந்து வந்துடுச்சு. இப்போ எண்ணெய் வடித்து இதை எடுத்துக்கலாங்க. இப்போ பார்த்திங்கன்னா எண்ணெய் வடித்து எடுத்தாச்சு. மிச்சம் இருக்கிற உருண்டையுமே இதே மாதிரியே போட்டு ரெண்டு பக்கம் நல்லா ப்ரௌன் கலர் வர்ற வரைக்கும் நல்லா வேக வச்சு எடுத்துக்குவோங்க. நல்லா வெந்ததுக்கப்புறம் எண்ணெய் வடித்து எடுத்துக்கலாங்க. பார்த்திங்கன்னா அடுப்பில் ஒரு பாத்திரம் வச்சுக்குவோம். சமையல் எண்ணெய் ஊற்றிக்கலாங்க. எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறம் ஒரு கால் கிலோ அளவுக்கு சின்ன வெங்காயம் உளிச்சு எடுத்து வச்சுக்கலாங்க. அதை இதில் ஆட் பண்ணிக்குவோம்.
அது கூடவே வரமிளகா ஒரு நாலு ஆட் பண்ணிக்கலாங்க. அதையுமே நல்லா கலரி விட்டுறலாம் இந்த எண்ணெயிலேயே. இந்த சின்ன வெங்காயம் வரமிளகா நல்லா வேகணுங்க. எண்ணெயிலேயே நல்லா வெந்து வரணும். வெந்து வந்ததுக்கப்புறம் தக்காளி ஒரு ரெண்டு பழம் எடுத்து சின்ன சின்ன கட் பண்ணியிருக்கு, அதையும் ஆட் பண்ணிக்குவோம். ஆட் பண்ணிவிட்டு இதையுமே நல்லா கலரி விட்டுறலாம். நல்லா பச்சை வாசம் போகிற அளவுக்கு நல்லா வேக விட்டுறலாங்க. இப்போ பார்த்திங்கன்னா தக்காளி நல்லா மசிஞ்சு வந்துருச்சு. இந்த டைமில் மசாலா ஆட் பண்ணிக்கலாங்க. மல்லித்தூள் ரெண்டு டேபிள் ஸ்பூன், சாம்பார் தூள் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூனுங்க, மஞ்சத்தூள் ஒரு அரை டேபிள் ஸ்பூனு, வரமிளகாய் தூள் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எடுத்துக்கலாங்க. இதெல்லாம் போட்டு மசாலாலாம் போட்டு நல்லா கலரி விட்டுறலாம். அந்த மசாலா போட்டதுக்குன்னே அடுப்பை கொஞ்சம் ஸ்லோ பண்ணிக்கங்க, இல்லைன்னா அந்த மசாலாலாம் கரிஞ்சு போயிடும். இதெல்லாம் பார்த்திங்கன்னா நல்லா பிடிக்கிற மாதிரி நல்லா பரட்டி விட்டுறலாங்க. பரட்டினதுக்கப்புறம் தேங்காய் ஒரு அரை மூடி எடுத்து திருகி வச்சுருக்கிறோம், அதை இதில் ஆட் பண்ணிக்கலாங்க. ஆட் பண்ணிவிட்டு இதையுமே நல்லா கலரி விட்டுறலாம். நல்லா கலரி விட்டுனதுக்கப்புறம் இப்போ நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாங்க. அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இதை நல்லா ஆறுனதுக்கப்புறம் ஒரு மிக்சி ஜாருக்கு மாற்றிக்கலாம். லைட்டாக கொஞ்சம் கருவேப்பிலை ஆட் பண்ணிக்குவோம். ஆட் பண்ணிவிட்டு இது நல்லா ஆறுனதுக்கப்புறம் ஒரு மிக்சி ஜாரில் மாற்றிக்கலாங்க. பார்த்திங்கன்னா மிக்சி ஜாரில் மாற்றினதுக்கப்புறம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா பேஸ்ட்டாட்டம் அடித்து எடுத்துக்குவோம். இப்போ பார்த்திங்கன்னா நல்லா பேஸ்ட்டாட்டம் அடித்து எடுத்தாச்சு. இப்போ அடுப்பில் ஒரு பாத்திரம், அகலமான பாத்திரம் வச்சுக்கலாங்க. அதில் சமையல் எண்ணெய் ஆட் பண்ணிக்குவோம். எண்ணெய் நல்லா காயிட்டுங்க. எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் கடுகு ஆட் பண்ணிக்கலாங்க. கடுகு ஆட் பண்ணிவிட்டு வெந்தயம் கொஞ்சம் ஆட் பண்ணிக்குவோம். இது கூடவே பெரிய வெங்காயம் ஒன்று எடுத்து கட் பண்ணி இருக்குதுங்க. கருவேப்பிலை கொஞ்சம் எடுத்துருக்கிறேன். ரெண்டையுமே ஆட் பண்ணிவிட்டு இது நல்லா வணக்கி விட்டுறலாம். இது பச்சை வாசம் போகிற அளவுக்கு நல்லா வணக்கி விட்டுக்கலாங்க. பார்த்திங்கன்னா வெங்காயம் ஓரளவுக்கு நல்லா வணங்கி வந்துட்டுருக்குது. இப்போ பார்த்திங்கன்னா இந்த டைமில் நம்ம அரைச்சி எடுத்து வச்ச அந்த மசாலாவை இதில் ஆட் பண்ணிக்குவோம். அந்த மிக்சி ஜார்லேயே தண்ணி ஊற்றி நல்லா கலக்கி விட்டு ஊற்றிக்கலாங்க. உங்களுக்கு எந்த அளவுக்கு குழம்பு வேணுமோ அந்த அளவுக்கு தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. இதில் கல் உப்பு ஆட் பண்ணிக்குவோம். ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவு கல் உப்பு ஆட் பண்ணியிருக்கிறேங்க. இது நல்லா கலரி விட்டு ஒரு மூடி போட்டு நல்லா கொதி வரட்டுங்க. மசாலாவோட பச்சை வாசமெல்லாம் போகணும். இப்போ பார்த்திங்கன்னா நல்லா கொதி வந்துருச்சு. இந்த டைம் நல்லா ஒரு கலர் கலரி விட்டுறலாங்க. இப்போ பார்த்திங்கன்னா புளி ஒரு எலுமிச்சை பழம் சைஸில் ஊற வச்சுருக்கிறேங்க. அதை நான் கரைச்சி இதில் ஆட் பண்ணிக்குவோம். நல்லா தண்ணியாட்ட கரைச்சி விட்டு இதில் ஆட் பண்ணிக்கலாங்க. ஆட் பண்ணிவிட்டு இதையுமே நல்லா கலரி விட்டுறலாம். இதே ஒரு மூடி போட்டு நல்லா மூடி வச்சிடலாங்க. நல்லா இன்னொரு கொதி வரட்டுங்க. அதை மசாலாவோட பச்சை வாசமெல்லாம் போகணும். பார்த்திங்கன்னா நல்லா கொதி வந்துச்சு. இந்த டைமில் எடுத்து நல்லா கலரி விட்டுறலாம்.
நல்லா கலர்னதுக்கப்புறம் நம்ம பொரிச்சு எடுத்து வச்சிருந்த உருண்டையை ஒவ்வொன்றா இதில் ஆட் பண்ணிக்கலாங்க. இப்போ எல்லா உருண்டையும் ஆட் பண்ணிவிட்டு நல்லா ஒரு கலர் கலரி விட்டுறலாங்க. இப்போ அடுப்பை ஒரு மூடி போட்டு மூடிடலாங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா வேகட்டுங்க. இந்த உருண்டையிலெல்லாம் அந்த குழம்பு பிடிக்கணும். அதனால் ஒரு அஞ்சு நிமிஷம் வெந்ததுக்கப்புறம் ஒரு கொதி வந்ததுக்கப்புறம் ஓப்பன் பண்ணிக்கலாங்க. ஓப்பன் பண்ணிவிட்டு ஒரு நல்லா ஒரு கலர் கலரி விட்டுறலாம். கலரி விட்டு போட்டு இப்போ பார்த்தீங்கன்னா சுவையான உருண்டை குழம்பு ரெடி ஆயிடுச்சுங்க. இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாகவும் இருக்குது. குழந்தைகள விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு உங்கள் கருத்தை கமெண்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிக்கங்க. அப்படியே நம்ம சேனலை புதுசாக இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் பார்க்கலாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா சுவையான உருண்டை குழம்பு ரெடி ஆயிடுச்சு.